வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். இரண்டு மாதங்கள் நிறைவடைந்திருக்கிறது. அமித்ஷா அவர்கள் எடப்பாடி அவர்களை வச்சுக்கிட்டு பேசி எங்களுடைய கூட்டணி அப்படின்னு அறிவிச்சு, ஆனால் இன்னமும் ரெண்டு பேரும் இணைந்து ஒரு போராட்டத்தையும் கூட முன்னெடுக்க முடியாத சூழல் இருக்கும். ரெண்டு பேரும் தனித்தனியாகவே இயங்குறாங்க. இண்டெக்ஸ் ஆஃப் அப்போசிஷன் யுனைட்டி, குறிப்பாக தேர்தலை நோக்கி தான் எல்லாரும் வேலைகளை பார்க்குறாங்க. மாவட்ட செயலாளர் கூட்டமாகட்டும், இவங்க அடுத்தடுத்து மாநாடுகள் அப்படிங்கிற மாதிரிலாம் அறிவிக்கிறாங்க. ஆனால் அந்த ஒருங்கிணைற புள்ளிங்கிறது சிக்கலாகவே இருக்கும். இதில் ஸ்ட்ராங்காக இருக்க மூன்றாவது பெரிய கட்சியாக இந்த கூட்டணிக்குள் பார்க்கப்பட்ட பாமக இன்றைக்கு அவங்களும் ஒரு பெரிய மோசமான சூழலுக்குள்ள போறாங்கன்னும் போது எப்படி இதை பார்ப்பாங்க சார் அவங்க ரெண்டு பேரும்?
ஆமாம், இது பிஜேபி ஏடிஎம்கே ரெண்டு பேருக்குமே ஆல்ரெடி அந்த அலையன்ஸ் கீழே ஜெல் ஆகலை. புதுசாக கட்சிகள் வந்தால் தான் அது டேக் ஆஃபே ஆகும். அது டேக் ஆஃப் ஆகலைன்னு தெரிஞ்சதுனால தான் விஜய் விஜய்க்கு அழைப்பு விடுத்துக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து நயினார் நாகேந்திரன் பேசுகிறாரு, கடம்பூர் ராஜு, இந்த மாதிரி ஏடிஎம்கே லீடர்ஸும் விஜய் வரணும்னு பேசுகிறாங்க. அல்லது விஜய் பற்றி பேசாமல் இருக்காங்க. விஜய் வந்தால் தான் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்க்கு ஒரு லிஃப்ட் கிடைக்குன்றது அவங்களுக்கு நல்லா தெரியுது. ஐம்பத்தி மூணு வருஷம் கட்சி, முப்பது வருஷம் பதவியில் இருந்த அதிமுகவும் இன்றைக்கு இந்தியாவையே வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி சேர்ந்த பிறகும் அது டேக் ஆஃப் ஆகாமல் கட்சி ஆரம்பித்து ஒன்றே கால் வருஷம் ஆனால் ஒரு சிறிய கட்சியை அன்டெஸ்டடை அவங்களுக்கு எவ்வளோ வாக்கு வங்கி இருக்குன்னு நமக்கு தெரியாது.
இல்லை அன்டெஸ்டட்.
அது சிறிய கட்சியாக பெரிய கட்சியான்னு தெரியாது. தலைமை தாங்குபவர் ஒரு ம சினிமாக்காரர். அவங்கக்கிட்ட போய் இவங்க மன்றாடுவது என்பது இவங்க அலையன்ஸ் ஜெல்லாவலை என்பதற்கான சரியான உதாரணம். ரெண்டாவது, புதுசாக கட்சிகள் சேர சேர தான் இண்டெக்ஸ் ஆஃப் அப்போசிஷன் யூனிட்டி வந்தால் தான், இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அலையன்ஸ் அப்படியே வந்தால் தான் அவங்களால க ஓரளவாவது ஃபைட்டிங் பண்ண முடியும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த இப்போ மூணு கட்சிகளில் அடுத்த பெரிய கட்சினா பாட்டாளி மக்கள் கட்சி தான். அந்த கட்சி இன்றைக்கி சின்ன பின்னமாயிட்டு இருக்குது. அந்த கட்சியில் யாரோட இவங்க பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, யாரோட பேச்சுவார்த்தை நடத்தினாலும் அது உருப்பிடுமா? ஏன்னா பப்ளிக் பர்செப்ஷனில் கட்சி காலி, மொத்தமாக காலியாகி கிடக்குது.
ஏன்னா ரெண்டா போயிருச்சுன்னா எந்த பக்கம் எவ்வளோ இருக்குன்னு அதுவும் அன்ப்ரூவனாக தான் போய் நின்றோம்.
அதுவும் தெரியாது. இப்போ ரெண்டாக போச்சுன்னா இன்னும் மோசமாக போயிடும். யா ரெண்டு பேருக்குமே வந்து பலன் இல்லாமல் போயிடும். அது ஆல்ரெடி விஜய் ஃபேக்டரால் பாமகலேருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் விஜய்க்கு நகர்ந்துட்டு இருக்குது.
விக்கிரவாண்டியில் அவர் அங்கே கூட்டம் நடத்திய போதே அந்த இடத்துல ஒரு
கூட்டத்தில் அந்த விக்கிரவாண்டியில் கூட்டம் நடத்தும் போதே தெரிஞ்சது பாமக வாக்கு வங்கியும் விஜயை நோக்கி நகர ஆரம்பிக்குது. இப்போ இந்த பிரச்சனையில் அந்த வாக்கு வங்கி மேலே அதிகமாக நகரும். அப்போ பாமகவும் உள்ளே இல்லாமல் இந்த ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வச்சு என்ன பிரயோஜனம்? எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏடிஎம்கே கேடர்ஸ்கிட்ட இந்த அலையன்ஸ் கீழே ஜெல் ஆகலை, அதுதான் உண்மை. இவங்க என்னதான் பூசி மெழுகுனாங்கனாலும் அதிமுக கேடர்ஸ் எழுபது சதவீதத்துக்கு மேலே இந்த அலையன்ஸை வெறுக்கிறாங்க. பிஜேபிக்குள்ளே முழு வரவேற்பு. ஏன்னா அவங்க இன்றைக்கி தமிழ்நாட்டில் தீண்டத்தகாத கட்சியாக இருக்காங்க. அதனால் அதிமுகன்ற ஒரு பெரிய கட்சி அவங்கக்கிட்ட வருதுன்னு போது அவங்களுக்கு லட்டு சாப்பிட்ற மாதிரி ஆனால் வர வச்சாங்க எப்படியோ.
வர வச்சாங்க.
ஆனால் இன்றைக்கி ஏடிஎம்கேவோட நிலமை அப்படி கிடையாது. ஏடிஎம்கே க மிக மோசமான நிலைமையில் இருக்குது. பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸுக்கு பிறகு ஏடிஎம்கே தன்னுடைய வாக்கு வங்கியை கணிசமாக இழந்து கொண்டிருக்கிறது.
இரண்டு முறை பேக் டு பேக் தோல்வியை சந்தித்திடாத இயக்கம் அதிமுகங்கிறது இந்த கேடஸ்.
அதிமுக, ஆமாம், அந்த கேடர்ஸ் இப்போ அவங்களுக்கு சுத்தமாக பிஜேபியோட போனது பிடிக்கல.
அவங்க தோல்விக்கு
ஒன்று நம்ம விஜயோட போனோம், இல்லை தனியாக போகணும். விஜய் பிஜேபியோட போனது அதிமுக தொண்டர்கள்கிட்ட எழுபது சதவீதத்துக்கு மேலே பிடிக்கல, அவங்க வெறுக்கிறாங்க. அதனால் இந்த அலையன்ஸ் ஜெல் ஆகாது. டூ ப்ளஸ் டூ ஜீரோ. எப்படி காங்கிரஸ் ஜெயலலிதா அலையன்ஸ் தொண்ணூத்தாறில் சைபர் ஆச்சோ அந்த மாதிரி ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் படுதோல்வியை சந்திக்க போகுது. அது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்ச காரணத்தால தான் விஜய் உள்ளே இழுக்க பார்க்குறாங்க. விஜய் உள்ளே வந்தாருன்னா அது ஸ்ட்ராங் அலையன்ஸ் ஆகிடும், சந்தேகம் இல்லை.
விஜய் குறித்து ரெண்டு பேரும் விமர்சனம் வைக்காததுக்கு காரணமாகவும் நம்ம அதை தான் பார்க்க வேண்டியிருக்கு.
அதை தான் பார்க்கணும். ரெண்டு பேரும் விமர்சனம் பண்ணாததுக்கு காரணம் அதுதான். சிலர் வெளிப்படையாகவே அழைப்பு கொடுக்குறாங்க வான்னு.
கொடுக்குறாங்க.
ஸோ அது ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஜெல்லாவிலே என்பதற்கு இரண்டு தலைவர்களும் கொடுக்கக்கூடிய ஒப்புதல் வாக்குமூலம். அப்படி தான் நாம் அதை பார்க்க வேண்டும். ஆகவே மிக மோசமான நிலைமையில் இந்த தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சிகள் இருக்கின்றன. ஒரு வலிமையான ஜனநாயகத்துக்கு ஆளுங்கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்க்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டோட சாபக்கேடு எதிர்க்கட்சி பலவீனமாக இருப்பது. ஒன்றுபட்ட எதிர்க்கட்சிகள் தான் வந்து திமுக வீழ்த்த முடியும். அது இல்லைன்னா இவங்களால திமுக வீழ்த்த முடியாது. நாலு முனை போட்டியிலே திமுகவின் வெற்றி கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டது என்று தான் நான் பார்க்கிறேன்.
இண்டெக்ஸ் ஆஃப் அப்போசிஷன் யூனிட்டி இருந்த காலகட்டத்திலேயே, அதாவது டுவெண்ட்டி ஒன்லேயே கூட இந்த அணியை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா டிடிவி வரணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை அமித்ஷா ப்ரப்போஸ் பண்ணார். இப்போ அப்படி இருக்கும் பொழுது பாமக விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம், இல்லை இது சண்டைக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை நயினார் கொடுத்தாலும் கூட டெல்லி அதை எப்படி பார்க்கணும் ஒரு பாயிண்ட் இருக்குல்ல சார்.
இல்லை இல்லை அவங்க ஏதாவது ஒரு கட்டத்தில் உள்ள காலை வைக்க பார்ப்பாங்க. அன்புமணியை பக்கம் பாமகவை தள்ளி விட்டு ராமதாஸை ஓரங்கட்ட பார்ப்பாங்க. அல்லது இது எதுனாலும் விளங்காதுன்னா அப்படியே விட்டுருவோம், கையை தொடமாட்டாங்க. அது அது அதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதால கீழே நாசம் ஆகி போச்சு ஓட் பேங்க்கு. அதனால் இதில் நம்ம தலையிட்டோம்னா எந்த லாபமும் கிடையாது, நம்ம பேர் தான் கெடும், எக்கடை கட்டு போங்கன்னு கூட விட்டுட்டு போகலாம். இல்லை அன்புமணி பக்கம் கட்சியை நகர்த்த முடியும்னா காலை உள்ளே வச்சு ராமதாஸை ஒரு மாதிரி கெஜோல் பண்ணி அவரை வந்து கூல் டவுன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை அவங்க மேற்கொள்ளலாம்.
அஜித் பவார் மாதிரி, அஜித் பவாருக்கு சிம்பிளாக கொடுத்த மாதிரி கொடுக்குற லெவலுக்கு போனால் அது இன்னும் ட்ரிகர் ஆகும்.
இன்னும் ட்ரிகர் ஆகும், பச்சையாக தெரியும் அவங்க பிரச்சனை இவங்க தலையிடுறாங்க அப்படின்னு.
பட் அது டெமோக்ராட்டிக்காக இல்லை ஏதாவது சார்ட் அவுட் பண்ண இல்லை பேசுறதுக்கான வேலைகளை ஃபேமிலிக்குள்ளே இல்லை ஏதாவது ஒரு வகையில் அவங்க அட்டம் பண்ணலாம்.
ஆ பண்ணலாம். ஏதாவது இது இது அதாவது இன்னும் பத்து மாதம் இருக்குது. அதனால் இப்போதைக்கு அவங்க தலையிட மாட்டாங்க. அரௌண்டு ஜனவரியில் தான் வந்து அவங்க உள்ளே வருவாங்க.
பீகார்லாம் முடிச்சுட்டு தான்
தேவைப்பட்டா பீகார் முடிச்சுட்டு தான் வருவான். சரியான வார்த்தை, நவம்பரில் பீகார் எலெக்ஷன், பீகாரை முடிச்சுட்டு தான் இந்த பக்கம் அவங்க எட்டி பார்ப்பாங்க. அதுக்குள்ளே இது என்ன கதியாக போகுதுன்னு தெரியல. எப்படி இருந்தாலும் அந்த கட்சி வந்து அதில் பாதாளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி அதில் பாதாளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. தற்கொலை, செல்ஃப் டெஸ்ட்ரக்ஷன், ஹராக்கரின்வாங்க, அதை தான் அந்த கட்சி செய்து கொண்டிருக்கிறது. மேபி பை ஜனவரி வாக்கில் ஒற்றுமைப்படுத்துவதற்கான முயற்சிகளை பிஜேபி இறங்கலாம், உறுதியாக சொல்ல முடியாது.
அது வரைக்கும் இது இப்படியே போயிட்டு இருக்குமா இல்லை இதை விட மோசமான கண்டிஷனுக்கு போகுமான்னு தெரியல. எப்படி பார்த்தாலும் பாமகவுக்கு பார்கெனிங் பவர் கிடையாது அடுத்த எலெக்ஷனில். அதில் ரெண்டாலாம் உடஞ்சுனா சுத்தம் சைபர். இன்றைக்கி தேமுதிக நடத்துகிற மாதிரி பாமக ஒட்டு மொத்தமாகவே ஏடிஎம்கே நடத்தும். இன்னொரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்க வாக்கு வங்கி ஏற்கனவே சது எல்லாரும் வந்து ராம்தாஸ் என்ன ஆவார், அன்புமணி என்ன ஆவார்னு பேசுகிறாங்க. பாமக வாக்கு வங்கி என்ன ஆக போகுதுன்னு யாருமே பேசல. அது ஆல்ரெடி விஜய் கிட்ட போயிட்டு இருக்கு ஒரு செக்ஷன். இப்படி பண்ணுறதால இன்னமும் ஆர்எஸ்எஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பாமகல அதிகமாக இருக்குது. ராம்தாஸை ரெண்டு ஆண்டு மாதங்களுக்கு ரெண்டு மாதங்களுக்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கூட்டத்தில் பேசும்போது நம்ம சமூகத்து மக்கள் மத்தியில் பாமக பாஜக பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கிறது, இதை நாம் தடுக்க வேண்டும்னு பேசினார். வன்னியர் சங்கமும் வன்னியர் அமைப்பும் ஆர்எஸ்எஸ் நோக்கி வெகு வேகமாக நடைபோட ஆரம்பித்திருக்கின்றன. இது ரொம்ப பெரிய ஆபத்து. ஒரு விதத்தில் ராமதாஸ் ஷாக் அப்சர்வராக இருந்தார். அந்த சமூகத்து மக்களும் அந்த கட்சியும் பரிபூர்ணமாக பிஜேபியை மாறிடாமல்.
மாறிடும்.
ஆனால் இன்னைக்கு வந்து இப்போ வந்து அந்த ஹோல்டர் ராமதாஸும் இழந்துகிட்டு இருக்காரு. It's destruction, self destruction.
இப்போ சமீ
வாக்கு வங்கி இப்போதைக்கு இப்போதைக்கு விஜய் கிட்ட போவோம், அதுக்கு பிறகு அது ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு போகும்.
ஏன்னா சமீபத்தில் இந்த டேம்ல இருந்து தண்ணி அளவுக்கு அதிகமாக வெளியேறிய காலகட்டம் லாஸ்ட்டு நவம்பர் டிசம்பர் ஸ்டார்டிங்கில் அந்த பீரியடில் ஆர்எஸ்எஸ் அவங்களுடைய சேவா அமைப்புகள் வட தமிழ்நாட்டில் உள்ளே இறங்கி வேலை செஞ்சது. கிரவுண்டுக்கு அந்த மாதிரியான அமைப்புகள் உள்ளே வந்ததே கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே இருந்தவங்களே சொன்னாங்க. ஸோ அவங்க ஒரு ஹோல்டு எடுக்கிறதுக்கான வேலைகள்,
நிறையாவே செய்கிறாங்க. As a community, Vanniyar community, Vanniyar சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபியை நோக்கி கிராவிடேட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. சுயசாதி பெருமை பேசக்கூடிய எந்த கட்சிக்கும் எந்த அமைப்புக்குமே ஆர்எஸ்எஸ்ஐ நோக்கி போவது என்பது ரொம்ப சுலபமானது. அந்த பாத்து வந்து அந்த பாதை வந்து ரொம்ப மல மலர்களால் ஆன பாதையாக தான் இருக்கும். அதில் முட் முட்களே இருக்காது. சுயசாதி பெருமை பேசக்கூடிய எந்த கட்சியும் பிஜேபியில் போய் சேர்றது என்பது ரொம்ப ஈஸியானது.
ஏன்னா அவங்க முன்வைக்கக்கூடிய கதைகள் எங்கள் புராணம் தான், நம்மளாம் நம்ம புராணம் தாங்கிற இடத்துல கொண்டு போக முடியும்.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவர் அன்புமணி கிளைம் பண்ண அந்த ஸ்டோரிஸ் அக்னி அக்னியிலிருந்து பிறந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க ஆப்வியஸாக எழுதுனது நம்ம புராணம் தான்.
அது எப்பேற்பட்ட வார்த்தை, அதை கடந்து போகிறாங்க. நேற்று பேசும்போது எல்லா நண்பர்களும் நான் அக்னிலேருந்து பிறந்தவன்னு சொல்கிறவர் ஒரு டாக்டர். இது எப்பேற்பட்ட ஒரு சாதி வெறி. எவனாவது அக்னிலேருந்து பிறக்க முடியுமா? நீ எப்படி பிறந்த அக்னிலேருந்து? ஒரு எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் பேசுகிற பேச்சாது. அப்போ எந்த அளவுக்கு சுயசாதி வெ வெறியை ஊற்றி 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 வளர்க்குறாங்க.
அதை பேசக்கூடிய அதே மேடையில் நம்ம இன்னமும் பல பொசிஷன்ஸ்க்கு போகாமலே இருக்கோம். நம்முடைய கல்வி சார்ந்து பணியிடங்கள், அரசு பணி இதையும் இல்லைங்கிறதையும் நீங்கள் அதே மேடையில் கிளைம் பண்றீங்க.
அப்புறம் இப்போ சுயசாதி பெருமை பேசக்கூடிய எந்த கட்சியுமே வந்து பிஜேபிக்கு நெருக்கமானது.
இதுவே ஒரு ஹிப்போக்ரஸியா இருக்குல்ல.
அதனால் இவங்க பலவீனம் அடையும் போது இவங்க பிஜேபியில் தான் போய் ஐக்கியமாவார்கள்.
இல்லை, கடந்த காலத்துல பிரதமர் முதல் முறையாக அவர் பிரதமர் ஆன பிறகு நரேந்திரா தேவேந்திரான்னு அங்க ஒரு விஷயத்தை பிளான் பண்ணார்.
நரேன் தேவேந்திர, ஆமாம் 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 சோஷியல் இன்ஜினியரிங்கு தேவேந்திர குல வேளாளரை வச்சு கிருஷ்ணசாமி வச்சு பண்ணாங்க.
அவரே வந்து பேசினாரு.
அதுக்கு பிறகு இப்போ வந்து வன்னியர் சமூகத்துக்குள்ளே ஊடுருவ ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, அவங்க வேலையை அவங்க பிஜேபி செய்கிறாங்க, எல்லா பிராந்திய கட்சிகளையும் உடைக்கிற வேலையை அவங்க செய்கிறாங்க. நீங்கள் ஏன், உங்களுக்கு எங்கே போச்சு புத்தி? நீங்கள் புத்தி கெட்டு போய் நின்றுட்டு பிஜேபியை குறை சொல்கிறதுக்கு எந்த அர்த்தமுமே கிடையாது. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி கபலீகரம் செய்ய தான் பார்க்கும். நீ உஷாராக இருக்கணும். நீ எதுக்கு போகிற? நீ மாட்டினதால போகிறீங்க. நீங்கள் ஊழல் க கரைப்படியாத கரங்களுக்கு சொந்தக்காரராக இருந்தால் பிஜேபியும் அவங்கள மிரட்ட போகுது. மருமகளும் மகனும் ஒரு காலை ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று பிடிச்சிட்டு கதறி எழுதாங்க. பிஜேபியோட போகலன்னா நீ எனக்கு கொல்லி வைப்ப நான் மகன் சொன்னார்னா அப்போ உயிர் பயம் வந்திருக்குது. அப்போ நீங்கள் செஞ்ச ஏதோ தப்பாக காமிச்சு அவன் ஜெயிலுக்கு போடுவான்னு மிரட்டியிருக்கான். எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை? முப்பத்தஞ்சு வயசில் அந்த மந்திரி ஆக்கினா தான் நான் பண்ண தப்புன்றார் ராமதாஸ். அது உண்மைதான். இல்லாட்டி இப்படிப்பட்ட கேஸில் போய் மாட்டுவாரா? அஞ்சு வருஷம் தானே பவர் இருந்தீங்க. இருந்துட்டு ரெண்டாவது நாள் நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னா வந்து ஏடிஎம் போய் சைபரா நீங்கள். அதனால் இது உங்களுக்கு வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வீழ்ச்சி என்பது தொடங்கிவிட்டது. ராமதாஸுக்கும் அன்புமணிக்கு என்ன ஆகுன்றது நம்ம கவலை கிடையாது. அவர்கள் எப்படி வேணால் போகட்டும். பாட்டாளி மக்கள் கட்சியோட வாக்கு வங்கி around four percent to five percent இருக்குது.
அவருடைய ஓட்டு
அது என்னவாக போகிறது என்பதுதான் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம்.
யாரால் ஸ்வீகாரம் செய்யப்பட போகிறது?
அது இந்துத்துவாவை நோக்கி நகர்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் வேணாம்.
ஏன்னா அதுதான் நெருக்கமா அங்க கிரவுண்ட்ல இருக்கு.
அதான் நெருக்கமானது. ஆமாம், சுயசாதி பெருமை பேசக்கூடிய எல்லா கருத்துக்களுக்கும் கட்சிகளுக்கும் பாஜக தான் நேச்சுரல் அலி. ஸோ தமிழ் அதில் ராம்தாஸ் இருக்க வரைக்குமாவது ஓரளவு இழுத்து பிடிக்கலாம். அன்புமணிலாம் கம்ப்ளீட்டாக பிஜேபி கிட்ட பார்ட்டியை சரண்டர் பண்ணிடுவார்.
இப்போ இதுல வேற யாரையும் என்கேஜ் பண்ணாம எடப்பாடி அவர்கள் பிஜேபி கூட அனௌன்ஸ் பண்ணாலும் பிஜேபியோடய என்கேஜ் பண்ணி எதுவும் வேலைகள் செய்யல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அன்றைக்கு திமுக பிளஸ் அலையன்ஸ் ஜெயிச்சாங்கன்னா அவங்க டூ தௌசண்ட் செவன்டீன்ல இருந்தே மக்கள் நல கூட்டணி அதுக்கு கிரியேட் பண்ண அந்த கேஸ்க்கு பிறகு ஒரு ஒரு ஆண்டு ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்றா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு டூ டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கான ஒர்க்கு டூ தௌசண்ட் நைன்டீன்ல அவங்களுக்கு சீட்ஸாக கிடைச்சது. இப்போ இவங்க ஜெல் ஆகாமல் இருக்கிறது இல்லை வேற யாரையும் கிட்ட வராமல் இருக்கிறது அப்படிங்கிறது ஒருவேளை ராஜ்யசபா முடிகிற வரைக்கும் என்கேஜ் பண்ணிக்க வேண்டாம்னு ஒரு கேல்குலேஷனாக இருக்குமா, இல்லை யாரும் வரலையா?
அது ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை எனக்கு தெரிஞ்சு. இப்போ இந்த முடிஞ்சிட போகுது ஜூலையில், அடுத்த வாரம் எலெக்ஷன் இருக்காது.
இருக்காது.
அப்போ டூ ப்ளஸ் ஃபோர் தான் அது வந்து கண்டிப்பாக. அது ஒரு காரணமாக படலை. உங்களுக்கு உள்ளுக்குள்ள சன்னிங் இருக்குது, பெரிய எதிர்பார்ப்புகள்ங்க. இப்போ தேமுதிகலாம் ராஜ்யசபா வேணுன்றது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஒரு எம்எல்ஏ கூட உங்களுக்கு இல்லை. வாக்கு சதவீதம் ஒரு பர்சன்ட் கீழே, முக்கால் பர்சன்ட்டோ அரை பர்சன்ட்டோ தான் வாக்கு வாக்கு சதவீதம். எனக்கு ராஜ்யசபா சீட்டு வேணும்னா எந்த கட்சி, ரெண்டு பெரிய கட்சிகளை நம்பி தான் இவங்க இருக்காங்க. ஐதர் டிஎம்கே ஆர் டி ஏடிஎம்கே, ரெண்டு பேரும் கொடுக்க மாட்டாங்க. பாமக கொடுப்பாங்க, தேமுதிக எப்படி கொடுப்பாங்க? உங்கள் ஓட் பேங்க் வந்து இன்றைக்கி வந்து பத்து பர்சன்ட் இருந்தது, இன்றைக்கி கீழே முக்கால் பர்சன்ட் கீழே போய் நிற்கிது. ராமதாஸுக்கே வந்து அவங்க வந்து பேரசிக்க ராமதாஸ் அன்புமணி பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஏடிஎம்கே கூட போயிருந்தாரா, இன்றைக்கி அவரே எம்பி ஆகி போயிருந்திருக்கலாம். தருமபுரியில் அவர் நின்று இருந்தாருன்னா அவர் மனைவிக்கு பதிலாக ஜெயிச்சிருப்பார். ஏடிஎம்கே அலையன்ஸ் இருந்திருக்கலாம். அஞ்சு வருஷம் ரைட் ராயில் அங்கே இருந்திருக்கலாம். அவங்களாவே அவங்க தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க, அவ்வளோதான்.
இப்போ ஏடிஎம்கேவினுடைய ஏடிஎம்கே இந்த ரெண்டு மாதங்களாக அமைதியாக இருப்பது என்பது அதை தாண்டி வேற சில விஷயங்களையும் பேசுகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு கேஸ்ட் சென்சஸ்க்கு நாங்கள் தான் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் கிளைம் பண்ணி நேஷனல் மீடியாவுக்கு கொண்டு போறார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. சமீபத்தில் தலைமை காஜி அவர்கள் இறக்குறாரு, அவருடைய குடும்பத்துக்கு நேர்லேயே போய் சந்திச்சு ஆறுதல் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் செய்கிறார் அப்படின்னா பிஜேபி கூட சேர்ந்ததா டிக்ளேர் பண்ணாலும் ஒரு சின்ன டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றோன்னு ஒரு இமேஜை கட்டமைக்க விரும்புறாரு அவர்.
எஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். பிஜேபியோட சேர்ந்தாலும் நான் முஸ்லீம்களுக்கு எதிரானவன் அல்ல, என்னை மீறி முஸ்லீம்களை யாரும் தொட முடியாதுன்ற தோற்றத்தை உருவாக்க ஒரு டே ஒன்லேருந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம். அவங்க அனௌன்ஸ் தேர்தல் கூட்டணி அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பத்து நாள் மேலே வக்ஃப் சட்டத்தை எதிர்த்து தான் பார்லிமெண்ட்டில் ஓட்டு போட்டாங்க. அந்த தைரியம் அவங்களுக்கு கிளாரிட்டி இருந்தது.
தம்பிதுரை எதிர்த்து பேசி ஓட்டுப்பட்டு
ராமதாஸ்க்கு அது இல்லையே. இங்கே ஏற்று போட்டுட்டு அங்கே பாய்காட் பண்ணி பிஜேபிக்கு ஆதரவாக இல்லை செயல்பட்டார் அன்புமணி ராமதாஸ். அதுக்கு நீங்கள் ஓப்பனாக பிஜேபியோடய போய் சேர்ந்துடலாம், தப்பே இல்லை. ஓப்பன் ஸ்டாண்டு தெலுங்கு தேசம் பார்ட்டி எடுத்த மாதிரி ஜனதாதள் செக்யூலர் நிதிஷ்குமார் எடுத்த மாதிரி ஜனதாதள் யுனைடெடு ஆ ரெண்டு பேரும் போய் அங்கே பிஜேபியில் சேர்ந்துட்டான்.
யுனைடெடு யுனைடெட் செக்யூலர் ரெண்டு பேருமே. ஏன்னா இது தேவகவுடா இவரும் குமாரசாமியும் அங்கதான் இருக்காரு, நிதிஷ் அங்கதான் இருக்காரு.
எஸ் எஸ் நீங்கள் அதனால் அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தால் அது கூட குறைஞ்சபட்ச அறிவு நேர்மையாக இருக்கும். இங்கே வக்ஃபு சட்டத்தை எதிர்த்து ஓட்டு போடுறது, அங்கே போய் ஆதரித்து பாய்காட் பண்ணிட்டு போகிறது, என்ன அரசியல் இதெல்லாம்?
இத்தனைக்கும் தேர்தல் பிரச்சாரத்துல முஸ்லீம் ரிசர்வேஷனை கை வைக்க விட மாட்டேன்னு பேசிய சந்திரபாபு நாயுடு தான் அங்கேயும் ஓட்டு போட்டார்.
எஸ் எஸ்
பட் அந்த ஸ்டாண்டை முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நாங்க ஆதரிக்க தான் போறோங்கிறத.
எஸ் எஸ்
அதுல ஹெசிடேஷன் இல்லைங்கிற
இன்னொன்றுங்க, எல்லா கட்சியும் பிஜேபி விழுங்குது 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 நம்ம பேசுகிறோம். ஏன் விழுங்குது? இவங்க ஏன் விழுங்கப்பட அனுமதிக்கிறாங்க? நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, ஊரை கொள்ளையடிச்சிருக்கீங்க, அவன் பிஜேபி இடி சி சிபிஐ வச்சு உங்களை தூக்குறான். நீ ஓகியமாக இருந்தால் அவன் எப்படி தூக்குவான்?
உங்களுடைய லகான் உங்களுடைய லா
பிஜேபி கபலீகரம் கபலீகரம்னா கபலீகரம் தான் பண்ணுவாங்க. அதாங்க அரசியல். திருதராஷ்டிர ஸ்டாலின் அதான் அரசியல். Art what is politics, art of possible. இத்தனை கட்சியை பிஜேபி உடச்சுன்னு லிஸ்ட்டு கொடுக்குறோம், நம்மளே பேசுகிறோம். க காஷ்மீர்லேருந்து பேசுகிறோம், இங்கே வந்து என்ன மம்தா பானர்ஜி கட்சியிலேருந்து பேசுகிறோம், சமாஜ்வாதி பார்ட்டியிலேருந்து பேசுகிறோம், மகாராஷ்டிராவில் பேசுகிறோம், அஜித் பவார் கட்சியை பேசுகிறோம், ஷிண்டேவை பேசுகிறோம், இன்றைக்கி கேசிஆரை பேசுகிறோம், ஜெயலலிதா வரைக்கும் ஏடிஎம்கேவை பேசுகிறோம், இன்றைக்கி தே பாமகவை பேசுகிறோம்.
மகாராஷ்டிரா
நீங்கள் எல்லாம் தப்பு பண்ணி ஊரை கொள்ளையடிச்சு புது சொத்தை கொள்ளையடிச்சதோட விளைவு அவன் ஈடியை வச்சு மிரட்டும் போது காலில் விழுறீங்க. நீ ஓகியமாக இருந்தால் ஏன் அவன் உன்னை தொட போகிறான்? நான் கேட்குறேன், ஏன் இடதுசாரிகளை தொட முடியல? இத்தனை கட்சிகளை உடைச்ச பிஜேபியால் ஏன் இடதுசாரிகளை, அவங்ககிட்டையும் கவர்மெண்ட் இருக்குது, தப்பு பண்ணியிருப்பாங்க கொஞ்சம் முன்ன பின்னையும், ஏன் அவங்கள உடைக்க முடியல உன்னால்? ஏன்னா அவங்க ஒரு மினிமம் கர்டசியை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு குறைஞ்சபட்ச நியாய தர்மம் லெஃப்ட் பார்ட்டிஸ்க்கு இருக்குது. அதனால தானே உன்னால் அங்கே போய் உடைக்க முடியல,
அந்த த்ரெஷோல்டு அப்படிங்கிறத அவங்க கண்ட்ரோலுக்குள்ள வச்சிருக்காங்கிற
கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுருக்காங்கல்ல. இடதுசாரிகளை ஏன் இந்தியா பூரா பல பிராந்திய கட்சிகளை கடந்த பதினோரு வருஷத்தில் பத்துக்கும் மேற்பட்ட கட்சிகளை உடைச்ச பிஜேபியால் ஏன் இடதுசாரிகளை உடைக்க முடியல?
அவங்களுக்குள்ள ஐஎம் எம்எல்னு பிரிஞ்சு போயிருந்திருக்கலாம், அது வேற விஷயங்களா இருக்கும்.
அது வேற.
ஆனா பொலிட்டிக்கலி மேல இருந்துட்டு உடைக்கிறதுங்கிறது இல்லை.
பொலிட்டிக்கலி வந்து அவங்கள வந்து ஏன் மோடி கவர்மெண்ட்டால் வந்து கம்யூனிஸ்டுகளை ஒன்றும் பண்ண முடியல? ஏன்னா அவனுக்கு ஒரு குறைஞ்சபட்ச நியாய தர்மம் இருக்குது. இன்னைக்கு நீ ஏன் போய் காலில் விழுற? இன்னைக்கு அன்புமணி ஏன் காலில் விழுறாரு? அந்த மெடிக்கல் காலேஜ் இஷ்யூ. ஷிண்டே ஏன் போய் காலில் விழுறாரு? ஏற்கனவே பவார், அஜித் பவார் எழுபதாயிரம் கோடி கொள்ளையடிச்சாருன்னு மோடியே மீட்டிங்கில் பேசினார், மாவாட்டு வரனாரு.
மாவாட்டார் பிசுன் பிசுன் பிசுன்னு இவர் ஃபட்னாவிஸ்.
ஆமாம், இன்னைக்கு எங்கே போய் அவர் நிற்கிறாரு? அதனால் நீங்கள் தப்பு பண்ணுவீங்கன்னா பிஜேபி உங்களை கபலீகரம் பண்ணுறது தவிர்க்கவே முடியாது. இன்றைக்கி பிஎம்கேக்கு நடந்தது, நாளைக்கு டிஎம்கேக்கு நடக்கும். அதனால் நடக்காதுன்னா நீங்கள் சொன்னாதீங்க. எங்கெல்லாம் பவர் இருக்கோ அங்கெல்லாம் கரப்ஷன் இருக்குது. கரப்ஷன் அளவு கடந்து போகும்போது பிஜேபி உள்ளே போந்து அந்த கட்சியை உடைக்கிறான், தனக்கு சாதகமான வச்சு கட்சியை நடத்துகிறான். இது இன்றைக்கி வந்து உலக நீதியாகவே மாறி போச்சு பிஜேபியை பொறுத்த வரைக்கும். கடந்த பதினோரு மாதத்தில் அவன் உடைக்கிறான் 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 ஒப்பாரி வைக்கிறீங்களே, நீங்கள் ஒழுங்காக இருந்தால் அவன் ஏன்டா உடைக்க போகிறான்? நீங்கள் கொள்ளடிப்பீங்க, ஊர் தாலியை அறுப்பீங்க, வெளிப்படையாகவே லஞ்சம் வாங்குவீங்க, எல்லாத்தையும் சுரண்டுவீங்க, ரசீது குத்து லஞ்சம் வாங்குவீங்க வாங்குவீங்க மாட்டுவீங்க. போய் மாட்டின பிறகு அவன் லகானை தூக்கும்போது சவுக்கு தூக்கும்போது காலில் விழுறீங்க நீங்கள். இன்றைக்கி பாமக நடந்தது தான் நாளைக்கு திமுக நடக்கும். அதிகாரத்தில் இருக்கக்கூடிய எவர் ஒருவர் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறாரோ, ஊழலில் ஈடுபடுகிறாரோ அவர்களுக்கு இந்த இதுதான் இதுதான் அவங்களோட ஃபேட். இது விதி, விதி கிடையாது, சாரி, இது விதி கிடையாது, இது இயற்கை நியதி. இது நீ ஒழுங்காக இருந்தால் அதான் லெஃப்ட் பார்ட்டிஸை கேட்குறேன். லெஃப்ட் பார்ட்டிஸை ஏன் உடைக்க முடியல மோடியால்? சிபிஎம் ஏன் உடைக்க முடியல? இருக்கிறதுலே பெரிய பார்ட்டி லெஃப்ட்டில், ஏன் சிபிஎம் முன்னால் உடைக்க முடியல? அவங்ககிட்டயும் பவர் இருக்குது. கேரளாவில் கவர்மெண்ட்டில் பத்து வருஷமாக இருக்கான், ஏன் அவங்ககிட்ட போக முடியல? அவன் பேசிக்காக ரெக்கார்ட்ஸை க்ளீனாக வச்சுருக்கான். சின்ன சின்ன தப்புகள் அங்கே ஒன்று இங்கே ஒன்று நடந்திருக்கலாம். நீங்கள் ரசீது குத்து லஞ்சம் வாங்குறீங்க. இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட்டு டாஸ்மாகோட பப்ளிக் ஆடிட்டிங்கை வந்து எவ்ரி இயர் வந்து பப்ளிக் டொமைனில் வைக்கணும். எட்டு வருஷமாக வைக்கல, எட்டு வருஷமாக வைக்கலங்க. அவங்க கவர்மெண்ட்டில் நாலு வருஷமாக வைக்கல, இவங்க கவர்மெண்ட்டில் நாலு வருஷமாக வைக்கல. அப்போ டாஸ்மாக்கில் எவ்வளோ லஞ்சம் லாவண்யம் ஊழல் தலை விரிச்சு ஆடுதுன்றதுக்கு வேற என்ன உதாரணம் வேணும்? அதாவது as per companies act audited financial ரிப்போர்ட்டை பப்ளிக் டொமைனில் வைக்கணும்
கவர்மெண்ட் கம்பெனி ஆர்டி பர்வியூக்குள்ள வராதுன்னு சொல்லுவாங்க.
சொல்லுவீங்க,
எங்க ப்ரொக்யூர்மெண்ட் பண்றோம்னா அது ஆர்டிலலாம் கேட்க முடியாது.
அதெல்லாம் வேற. நீ எதுக்கு வந்து ஆடிட்டட் அக்கௌண்ட்ஸை நீ வந்து ஏன் வந்து பப்ளிக் டொமைனில் வைக்கல?
ஆடிட்டிங்
அவன் பீரியடில் வைக்கல, உங்கள் பீரியடில் வைக்கல.
ம்
அதான் செந்தில் பாலாஜி சொன்னாங்க, அவங்க பீரியடில் நடந்தது எங்கள் பீரியடில் நடக்குது.
சொன்னார்ல, அப்படியே தான் சொல்றது.
அவன் பீரியட்லையும் திருடா நாங்களும் திருடுறோம். அதான் ஒப்புதல் வாக்குமூலம். கம்பெனிஸ் ஆக்ட் படி ஆடிட்டட் அக்கௌண்ட்ஸை பொது வெளியில் வைக்கணும்.
பப்ளிக் டொமைன்ல வைக்கணும். பிரைவேட் கம்பெனிஸே வைக்கிறாங்கல்ல.
இப்போ டேங்கட் கோலாம் வச்சிருக்கான்
ம் பிரைவேட் கம்பெனிஸே கூட அவங்க ரெகுலராக அப்டேட் பண்றாங்கல்ல.
வச்சிருக்கான் நீ ஏன் வைக்கல? இது டிரான்ஸ்பரன்சி உள்ள கவர்மெண்ட் தானே, ஏன் வைக்கல? டாஸ்மாக மட்டும் ஏன் நீ வைக்கல? அப்போ இங்கே தான் நாளைக்கு மறுபடியும் சொல்கிறேன், இன்னைக்கு பாமக நடந்தது நாளைக்கு திமுக நடக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சொன்னால் அவர்களுக்கு கோவம் வரும், திமுக நண்பர்களுக்கும் அவர்களை ஆதரிக்கக்கூடிய தொங்கு சதைகளுக்கும். உண்மை அதுதான். இத்தனை கட்சிகளை அவன் உடைச்சான்னு நீங்கள் ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுக்குறீங்க, அத்தனையும் உண்மை. நான் கேட்குறது இத்தனை கட்சிகளும் உடைக்கப்படுவதே அவங்க ஏன் அந்தந்த கட்சிகள் ஏன் வந்து அதை தடுக்காமல் எதிர்த்து நிற்காம ஈல்டானாங்க, சரண்டர் ஆனாங்க, அந்த அளவுக்கு அவங்க போய் மாட்டினாங்க.
ஈல்டானவங்களுடைய ஈல்டானவங்களுடைய
நான் அதான் கேட்குறேன், எல்லாரையும் ஒன்றும் மோடி கவர்மெண்ட்டால் உடைக்க முடியாது. ஏன் லெஃப்ட்டை உடைக்க முடியல? பாம்பு ஏன் போய் சிபிஎம் உடைக்க முடியல? அவனுக்கு சில குறைஞ்சபட்ச நியாய தர்மங்கள் இருக்குது. உனக்கு எதுவுமே இல்லை, கையில் பவர் வந்தோன்னா நீங்கள் மூக்கணாங்கரையில் அந்த மாடாக உள்ளே ஓடுறீங்க, கம்மங்கொள்ளை உள்ள காஞ்ச மாடு பூந்த மாதிரி நாலு வருஷம் பவரில் இல்லை, வந்தோன்னே பூந்து விளையாடுறீங்க, இன்றைக்கி மாட்டிக்கிறீங்க. பாமகவுக்கு நடந்தது தான் நாளைக்கு லஞ்ச லாவண்யத்தில் ஈடுபடக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்குமான ஃபேட்டு, இன்க்ளூடிங் திமுக. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு வரும் இப்போ பாமகவுக்கு நடக்கிறது அடுத்த ஆண்டோ அதற்கு அடுத்த ஆண்டோ திமுகவுக்கு நடக்கும். இது உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். இது இயற்கை விதி.
டிஎம்கேக்கு எதிரான ஃப்ரண்ட்டை கட்டமைக்கிறதுல இப்போ அடுத்த ஆப்ஷன்ஸ் என்ன? இப்போ விஜய்க்கு ஓப்பனாக ஒரு அழைப்பு விடுத்து அதை ஓப்பன்லேயே வச்சிருக்கிறாங்கிறது. சீமான் அவர்களை நோக்கியும் அந்த விஷயங்கள் போகுமா? அவங்களுடைய ப்ரையாரிட்டி லிஸ்ட்ல அவரும் இருக்காரா?
சீமானை வளைக்கிறது கஷ்டம்னு எனக்கு தோணுது. அவர் போக மாட்டார், வாய்ப்பு மிக மிக குறைவு. விஜய்க்கு ஒரு பத்து பர்சன்ட் வாய்ப்பு இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். அங்கேயும் வாய்ப்பு குறைவு, பட் பத்து பர்சன்டாக விஜய்க்கு வாய்ப்பு இருக்குது, சீமானுக்கு அது கூட இல்லை.
இந்த தேர்தல் நெருங்க நெருங்க அவரே குறிப்பிட்டதை போல வண்டி வண்டியா பணம் வரும் அப்படிங்கிற இடம் இருக்கும்போது, எக்கச்சக்கமா வரும்போது காணாமல் போவதற்கான அந்த ரியாலிட்டி ஹிட் பண்ணும்போது
அவர் இப்பயே தெரியுது இல்லைங்க, அடுத்த எலெக்ஷன் தமிழ்நாடு பார்த்திராத மிக மோசமான படுகேவலமான அவலமான தேர்தலாக இருக்க போகுது. அதிகார துஷ்பிரயோகம் உச்சத்துக்கு போக போகுது. பணம் வந்து வெள்ளமாக ஓட போகுது அடுத்த எலெக்ஷனில், எந்த சந்தேகமும் வேணாம். ஸ்டேக்ஸ் are very high ரெண்டு பேருக்கும். திமுகவை எப்படியாவது ஒழிச்சே காட்டணும்னு துடிக்கிற பாஜக, பாஜகவை எப்படியாவது நான் வந்து அழிச்சே தமிழ்நாட்டில் காலை வைக்க விட மாட்டேன்னு துடிச்சிட்டு நிற்கிற திமுக, ரெண்டு பேர்கிட்டையும் பணம் இருக்குது, ரெண்டு பேர்கிட்டையும் அதிகாரம் இருக்குது, ரெண்டு பேர்கிட்டையும் அரசாங்கம் இருக்குது, ரெண்டு பேர்கிட்டையும் மீடியா இருக்குது, ரெண்டு பேர்கிட்டையும் வலிமையான அரசியல் தலைமை இருக்குது.
கவர்மெண்ட் இருக்கு,
அதனால் ரெண்டு பேரும் எந்த எண்டுக்கும் போவாங்க. அதனால் இதுக்கு மத்தியில் புது பிளேயர்ஸ் எல்லாம் நிற்க முடியுமான்னு தெரியல நமக்கு. வண்டி வண்டியாக பணத்தை கொண்டு வந்து கொட்ட போகிறாங்க, உண்மைதான். வண்டி வண்டியாக இல்லை, ட்ரக் ட்ரக்காக கொண்டு வந்து கொட்ட போகிறானுங்க. மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டு வந்து பணத்தை கொட்ட போகிறாங்க. கப்பல் கப்பலாக பணம், ஆமாம்மா, கண்டெய்னர் கண்டெய்னராக பணத்தை கொட்ட போகிறானுங்க.
கண்டெய்னர் மாட்டினதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம்ல.
ரெண்டு பேரும் கொட்ட போகிறானுங்க. ஜனங்களுக்கு கொண்டாட்டம் தான், அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். அவர் விஜய் சொன்ன பாயிண்ட் நூறு சதவீதம் கரெக்ட். அது ஜனநாயகம் கிடையாது, பணநாயகம். அது வந்து சாமானிய மனிதனுக்கும் இந்த தேர்தலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு தான் ரெண்டு பேரும் நடந்துக்க போகிறாங்க. கேட்டால் மத சார்பின்மை, நாங்கள் வந்து ஃபாசிஸ்ட்டை ஒழிக்கணும்னு இவங்க கதை கட்டுவாங்க, அவன் வந்து பிரிவினைவாதிகளை ஒழிக்கணும்னு அவன் கதை கட்டுவான். இது ரெண்டுத்துக்கும் நடுப்புற ஜனங்க மாட்டின்னு முழிப்பாங்க, அவ்வளோதான்.
இப்போ நயினார் அவர்கள் ஒரு சபார்டினேட் ரோலை கூட நாங்கள் ப்ளே பண்ண ரெடி அப்படிங்கிறது தான் அவருடைய சமீபத்திய ஸ்டேட்மெண்ட்ஸா. ஏன்னா எண்ணிக்கை முக்கியம் அல்ல, எண்ணம் தான் முக்கியம் அப்படின்லாம் சீட்ஸில் பேசுறாரு. அப்போ ஒரு செகண்ட் ஃபிடல் வாசிக்க ரெடி அப்படின்னு அது ஏடிஎம்கே கேடஸ்க்கு கொடுக்கக்கூடிய செய்தியை நம்ம பார்க்க வேண்டியிருக்கா செல்லிங் ப்ராசஸ்க்குள்ள?
எஸ் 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 இந்த அலையன்ஸ் கீழே ஜெல் ஆகலை. அதனால் மினிமம் சீட்டில் பிஜேபி கண்டெஸ்ட் பண்ணுச்சுன்னா இதுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். பிஜேபி அறுபது சீட்டு, எழுபது சீட்டு, எண்பது சீட்லாம் போடுதுன்னா வாஷ் அவுட்னு அர்த்தம். இந்த alliance hundred percent wash out. இந்த அலையன்ஸ் ஜெல் ஆகலைன்ற காரணத்தால் தான் அவங்க திரும்ப திரும்ப விஜய்க்கு அழைப்பு விடுத்து கொண்டிருக்கிறார்கள். கூட்டணியே சேர மாட்டேன்றான். நீ பிஜேபி கொண்டு வந்து சேர்த்தனா எவன் வருவான்? ஏடிஎம்கே பண்ண பிளண்டர், அந்த பிளண்டரை ஏன் எடப்பாடி பண்ணார்? ஏழு வருஷம், நாலு அஞ்சு வருஷம் ஒரு கவர்மெண்ட்டில் இருந்த தவறுகள். இன்னைக்கு எப்படி அன்புமணியை வந்து பிணை கைதியாக பிடிச்சி வச்சிருக்கானோ, ஹோஸ்டேஜாக பிஜேபி, அந்த மாதிரி எடப்பாடியை பிடிச்சி வச்சிருக்கான்.
ஆக்டிவாக இருக்க டாஸ்மாக் கேஸ்லேயே செக் டேட்டை மட்டும் கொஞ்சம் நகர்த்தினா போதும்
முடிஞ்சு போச்சு,
அப்படிங்கிற இடம் இருக்கு.
முடிஞ்சு முடிஞ்சு போச்சு கதை. ஆகவே இது இந்த அப்போசிஷன் இண்டெக்ஸ் வந்து வலிமை அடையலை. வலிமையான ஜனநாயகத்துக்கு அப்போசிஷன் யூனிட்டி தான் ரொம்ப முக்கியம். துரதிருஷ்டவசமாக தமிழ்நாட்டில் இன்றைக்கி அது இல்லை. இது தமிழ்நாட்டுக்கு நல்லது கிடையாது. இது வந்து மிகப்பெரிய பாரதூரமான விளைவுகளை வரும் நாட்களில் தமிழக அரசில் ஏற்படுத்தும் தான் எனக்கு தோணுது. ஸ்ட்ராங் அலையன்ஸ் இல்லை, நாலு முனை போட்டினா ஈஸியாக டிஎம்கே வந்துடும், எந்த சந்தேகம் வேணும். At least they will scrap through alliance. அதனால் இது this the danger. இது அட்வான்டேஜ் டிஎம்கே தான். இப்போ இருக்க நிலைமையை வச்சு பார்த்தா அடுத்த எலெக்ஷன்னா பத்து மாதம் இருக்குது கரெக்டாக.
It's clear advantage for D M K தான் எனக்கு தோணுது. அது திமுகவுக்கு சாதகமான சூழ்நிலையில் தான் தற்போது நிலவுகிறது. நான்கு முனை போட்டியில் திமுக கூட்டணியின் வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்று என்று நான் முழுவதுமாக நம்புகிறேன்.
இப்போ டிஎம்கேக்கு எதிரான விஷயங்களை நரேட்டிவ் செட் பண்ணுறதுல அப்போசிஷன் லேக் ஆகுறாங்களோ? முதல்ல ஒரு காமன் பாயிண்ட்டுக்கு எல்லாரும் வந்து போராடுற இடம் ஒரு பக்கம்னா, நரேட்டிவை செட் பண்ணுறது இன்னமும் ரியாக்டிவான இடத்துல தான் போயிருக்காங்களோங்கிற ஒரு பார்வை இருக்கு. அந்த இடத்துல ஒரு கிரியேட்டிவிட்டியோ அல்லது மற்ற விஷயங்கள் இன்னும் டெவலப் பண்ண வேண்டியிருக்கா? இப்போ தொடர்ந்து எடப்பாடி அவர்கள் எழுதுறாருனாலும் அது டிபேட் ஆகுதாங்கிற கேள்வி இருக்கு.
எஸ் எஸ் வரல, நெரேட்டிவ் செட் பண்ண முடியல. நீங்கள் பிஜேபியோட போய் சேர்ந்தப்பயே நீங்கள் பாதி உங்கள் கதை முடிஞ்சிடுச்சு. You are finished. பிஜேபியோட போய் சேர்ந்ததில்லை. Maybe you would you could have, I think, knowingly or unknowingly you would have signed your death warrant. அப்படி தான் எனக்கு தோணுது. எஸ், you would maybe, நான் சொல்கிறது வந்து rightly or wrongly, probably he would have signed his net death warrant எனக்கு தோணுது. Not personally, for the party, not polity, not personally, for the party they would have signed his yes signed his death warrant.
For the party for the party
கீழே ஜெல் ஆகலை. செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே அது வந்து கீழே மக்கள் ஒத்துக்க மாட்டேன்றாங்க. காரணத்தால் தானே ரெண்டு தரப்புல வந்து விஜய் வரணும், விஜய் வரணும், விஜய் வரணும். விஜய்க்கு எதுக்கு நீங்கள் வந்து தொடர்ந்து இன்விடேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க? ரெண்டு கட்சியும் பெரிய கட்சி, ஒரு அன்டெஸ்டட் பார்ட்டி பின்னால் ஏன் ஓடுறீங்க? என்ன வந்தது நிர்பந்தம் உங்களுக்கு? அப்போ அது உங்கள் பலவீனத்தை தான் காட்டுது. So in case of a four corner key fight, which looks in all possibilities the only scenario, four corner ஃபைட்டில் it's clear advantage for D M K. அதில் எந்த சந்தேகம் வேணாம், unless some miracle happens. இது is a catch twenty two situation for secular parties தான் எனக்கு தோணுது.
டிஎம்கேக்கு அஃப்கோர்ஸ் ஸ்டேக்ஸ் ஜாஸ்தியாக இழப்பதற்கு கவர்மெண்ட்டே இருந்தாலும் கூட எடப்பாடியினுடைய கிட்ட அந்த அவருடைய பார்ட்டியே அவர்கிட்ட அதுக்கப்புறம் இருக்குமா இல்லையாங்கிற விஷயம் டுவெண்ட்டி சிக்ஸ் தான் முடிவு பண்ண போகுது.
இருபத்தாறில் தோத்தாருன்னா ஃபினிஷ்டுங்க. எத்தனாவது தோல்வி அது? ஜெயலலிதா டெத்துக்கு பிறகு பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி நாலு, இருபத்தாறு அண்ட் இன்யூமரபிள் பை எலெக்ஷன்ஸ், ரெண்டு பார்லிமெண்ட், ரெண்டு அசம்பிளி are finished. Death, அதாவது வந்து பை ஹுக் ஆர் குரூக் அவர் இருபத்தாறில் ஜெயிச்சு சிஎம் ஆகணும். இல்லைன்னா பார்ட்டி is finished. அதில் எந்த சந்தேகம் வேணால். கம்ப்ளீட் நியூ சர்னிங் தான் தமிழ்நாடு பாலிடிக்ஸில், in which B J P will have a fair share. அதில் எந்த மாற்று கருத்தும் வேணாம். பிஜேபி வந்து அவங்களுக்கு ஃபேர் ஷேர் இருக்கும், எந்த பொலிட்டிக்கல் வேக்யூம் தமிழ்நாட்டில் கிரியேட் ஆனாலும். ஏன்னா காங்கிரஸ் அண்ட் லெஃப்ட்டை தவிர மற்ற எல்லா ரீஜனல் பார்ட்டிஸும் பிஜேபி நோக்கி மெல்ல மெல்ல நகர ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு லெஃப்ட் அண்ட் காங்கிரஸை தவிர அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து மொத்தம் அஞ்சு பர்சன்ட் ஓட்டு தான் இருக்கும். ரெண்டு லெஃப்ட்டும் காங்கிரஸும் சேர்ந்தா ஃபைவ் பர்சன்ட் தான் ஓட்டு இருக்கும். மிச்சம் இருக்க நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஓட்ஸ் வந்து பிஜேபி பக்கம் போகுது. மிச்சம் ஆல்ரெடி இருக்கக்கூடிய இருபது பர்சன்ட் அவங்களோட ஓட்டு, தோழமை கட்சி ஓட்டெல்லாம் ஒரு இருபது பர்சன்ட் வச்சுக்கிட்டா, முப்பது பர்சன்ட் வச்சுக்கிட்டா, மிச்சம் இருக்க அறுபது பர்சன்ட்டில் ஒரு நாற்பது பர்சன்ட்டாக அந்த பக்கம் நோக்கி நகரும்.
ஏன்னா மற்றவங்களுக்கு தான் ஆட்சி அமைக்க தட்டி வேணும்,
இவங்களுக்கு ஃபிஃப்டீன் ப்ளஸ் இருந்தாலே போதும்.
போதும். ஒரு எம்எல்ஏ வச்சுக்கிட்டு மொத்தமாக விலைக்கு வாங்கி அமைச்சிடலாம் தானே.
பாமக ஆ பாமக பிஜேபி பக்கம் நகருது, பாமா not leaders cadres நகர்றாங்கன்னா finished. So Tamil Nadu is heading for a very serious கிரைசிஸ்ன்னு தான் எனக்கு தோணுது. எஸ்,
பார்ப்போம் சார். அஃப்கோர்ஸ் அவங்களுடைய இலக்கு டுவெண்ட்டி சிக்ஸை விடவும் டுவெண்ட்டி நைன் தான். ஒருவேளை டுவெண்ட்டி சிக்ஸில் ஆட்சி மாறலனாலும் காங்கிரஸ் மட்டும் நகர்த்தி வைக்கிறதுக்கான வேலைகளை வேற விதமாக செய்யறதுக்கு கூட அவங்க முயற்சி பண்ணலாம். நிதிஷ்க்கு பிறகு அந்த கட்சி என்ன ஆகுதுன்னு நம்ம அக்டோபர்ல பார்த்தோம்னா தான் ஒரு ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும்.
அது பார்க்க போகிறோம். அது கிட்டத்தட்ட பிஜேபியோட மெர்ஜான மாதிரி தான் இருக்குது.
ம் ஏன்னா அவரால் இப்போ கண்ட்ரோலில் இருக்காங்கிறது தெரியல.
ஆல்மோஸ்ட் மெர்ஜ். அவங்களாம் ஒன்றும் பண்ண முடியல, அவர் கண்ட்ரோலில் இல்லை,
அவருடைய பன்னெண்டு எம்பிஸுமே கம்ப்ளீட்டாக
பிஜேபி கண்ட்ரோலில் இருக்காங்க. Is செனைல். ஸோ அதனால் அவர் அவங்க ஒன்றும் பெருசாக அங்கே ஒன்றும் வராது. அது வந்து எனக்கு தெரிஞ்சு.
அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு விரிவான உரையாடல் இது எப்படி போகிறது, ஒரு ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ளே கொண்டு வர போகிறாங்களா அப்போசிஷன் ஆன்டி டிஎம்கேக்கானதை ஒரு ஷார்ப்பாக ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு இடம் இல்லாமல் எங்கேயோ எதையோ லூஸ் பண்ணிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. தொலைச்ச இடத்துல தான் தேடுறாங்களான்னு தெரியல. அது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி.